Hello friends, welcome to Nitheeshsworld. இது ரோட்டில் என்னெல்லாம் காயுது பார்க்குறீங்களா? அது வந்து மக்காச்சோளம். அதாவது எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் காய வைப்பாங்க. இது அக்கா வீட்டு சைடில் வந்து, அதாவது சேலம் பக்கம் வந்து இதெல்லாம் காய வச்சிட்ருக்காங்க. நான், நித்யஸ்ரீ, அப்புறம் என்னோடய பையன், தம்பி பையன் எல்லோரும் ஆட்டோவில் பக்கத்தில் இருக்கிற ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு இயற்கை சூழல் சூழ்ந்தா ரொம்ப அழகான இடமா இருந்தது. அதாவது உள்ளூரில் இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே போய் என்ஜாய் பண்ணுறாங்க. பக்கத்து ஊரில் இருந்தும் நிறைய பேர் வராங்க. சீசன் டைமில் அந்த தண்ணி நிறைய கொட்டுது. மலை மலை சார்ந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது இயற்கை. இது காலையில் நேரம் ஒரு பத்தரை மணி போல் இருக்கும். சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பினோம். அதாவது பசுமையாக இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். அப்படி தான் இருந்தது எங்களுக்கு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இங்கே வந்து டிக்கெட் வாங்கிக்கணும். அதிலே வந்து போட்டிங் போகலாம். அது ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஆகுது. அதுவும் வாங்கிக்கிட்டு போயிட்டால் நம்ம கையோட போட்டிங் போயிட்டு வந்துடலாம். அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங் போயிட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பார்க் இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் அழைச்சிட்டு போனால் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. எந்த ஒரு பயமும் இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஊட்டி கொடைக்கானல் போனோன்னா நிறைய செலவாகும். இங்கே அப்படிலாம் கிடையாது. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. இது வந்து சேலம் பக்கத்தில் இருக்கிற ஆத்தூர் தான். முட்டல் நீர்வீழ்ச்சின்னு சொல்கிறாங்க. நிறைய டூரிஸ்ட் வேன்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் பயந்துக்கிட்டே தான் போனோம். இது வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து பக்கமாக இருக்குது, அதனால் ஆட்டோவில் போனோம். டூரிஸ்ட் வண்டிலாம் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் போகும்போது கொஞ்சம் பேர் தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மேலே ஏறி போகணும். அந்த இடத்துல நிறுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோங்கிறதுனால மேலே போச்சு. காரு, டூரிஸ்ட் வண்டிலாம் கீழே நிறுத்திடுறாங்க. கரடு முரடாக தான் இருக்குது ஓரளவுக்கு மேலே ரோடெல்லாம். அங்கே கொண்டு போய் ஆட்டோ நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தூரம் ஃபால்ஸ் வரைக்கும் நடந்து போகணும். இது மேலே வரைக்கும் நாங்கள் வந்துட்டோம் ஆட்டோவில். நம்ம நித்தியஸ்ரீ நித்தியஸ்ரீக்காக தான் இவ்வளோ கஷ்டங்களும். ஏன்னா ஒவ்வொரு இடமா ஏறி இறங்கி போகிறதுக்கெல்லாம் முடியவே மாட்டேங்குது என்னால். ஆனாலும் அவளுக்காக வேண்டி நான் வந்து எல்லா இடங்களையும் வந்து ரசித்து பார்த்து அவ நாம் சந்தோஷமாக இருந்தால் தான் அவளை என்ஜாய் பண்ண வைக்க முடியும். அதனால் எனக்கு கஷ்டமோ நஷ்டமோ அப்படிங்கிறதால முகத்தில் காமிக்காமல் அவளுக்காக நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நடக்கவே முடியல, முட்டிலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ கரடு முரடாக இருக்குது பாதையெல்லாம். அவளை நடக்க வச்சேன். ஏன்னா அவளுக்கு வந்து பேலன்ஸ் வரணுமே அப்படிங்கிறதுக்காக அவளை நடக்க வச்சேன், தனியாக நடக்க வச்சேன். ரொம்ப தடுமாறுனா இருந்தாலும் தன்னம்பிக்கையை கொடுத்து அவளை நடக்க வச்சு மேலே வரைக்கும் அழைச்சிட்டு போனேன்.
கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய கல், அதில் வேறு இடிச்சுக்கிட்டு அது வேறு வலிக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு தான். ஆனாலும் விடாமுயற்சி வெற்றி தரும் அப்படிங்கிற மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். கொஞ்சம் தூரம் தான், ஆனாலும் அது நடக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா க பாறைகள் வந்து அப்படியே வழி எங்கும் அப்படியே கொட்டி கிடக்கிற மாதிரி இருக்குது. அதில் தான் தடுமாற வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் ஸ்லிப்பாகி விழுந்துட்டாலும் நம்ம முட்டி காலி ஆகிடும். ரொம்ப பயமாக இருக்குது.
ஆ சரி, பொறுமையா
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கட்டத்துக்கு மேலே தடுமாற ஆரம்பிச்சிட்டா.
போயிட்டு வா.
அப்புறம் நான் கையை கொடுத்து பொறுமையாக அழைச்சிட்டு போனேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெரிய கல்லெல்லாம் பாருங்கள். வந்துட்டோம் நாங்கள். கொஞ்சம் தூரம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வந்தாச்சு. குளிக்க ரெடி ஆகிறா நம்ம செல்லக்குட்டி. ரொம்ப சில்லுன்னு இருந்தது தண்ணி. அப்படி மேலே பட்ட உடனே சுரீர்னு ஒரு வலி வரும் பாரு, அந்த மாதிரி இருந்தது தண்ணியோட ஸ்பீடும் சரி, அதனோட சில்னஸும் அவ்வளோ ஒரு சில்லுப்பு. எனக்கு இப்போ ஃபீவர் சரியானதுனால குளிக்கலான்னு தான் இருந்தேன். ஆனால் ஒரு பத்து நாள் தான் ஆகுது ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து, அதனால் சரி வேண்டாமான்னு சொல்லிட்டான் பையன். அவங்க மட்டும் சரி குளிக்கிட்டோன்னு அனுப்பிச்சி விட்டேன். தண்ணி என்ன வேகமாக வருது பாருங்கள். இது மேலேருந்து அப்படியே கொட்டுது. இது எங்கேருந்து வருதெல்லாம் என்னன்னு தெரியல, ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா ஆனால் அவ்வளோ சிலீர்னு வருது. இது மூலிகை கலந்து வருதா என்ன ஏது அதெல்லாம் ஒரு டீட்டெயிலும் தெரியல. அது சீசன் டைமில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து குளிக்கிறாங்க. மேலே கிராமங்கள்லாம் இருக்கும் மலை மேலே. என்ன ஒரு அழகு, அப்படியே பாலை கரைச்சி மேலேருந்து ஊற்றுற மாதிரி அவ்வளோ ஒரு முத்து முத்து முத்தாக தண்ணி வந்து அப்படியே கொட்டிகிட்டே இருந்து. எனக்கு தண்ணியை கண்டா நான் விடவே மாட்டேன். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி குளிப்பேன். ஆனாலும் இந்த உடம்பு சரியில்லை, டெங்கு ஃபீவர் வந்து ஒரு வாரம் கஷ்டப்பட்டதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. சரி வேண்டான்ட்டு அப்படியே மனசில் இருக்கிற ஆசையில் எடுத்து நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி நீங்கள் குளிங்கன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு தடவை வீடியோ போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால். சம்மர் நினைக்கிறேன், அந்த டைமில் சம்மர் டைமில் போகணும். ஏகப்பட்ட கூட்டம் அப்போல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது கொஞ்சம் தான் இருக்குது. நாங்கள் குளிச்சுட்டு இருக்கும்போதே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி வண்டியாக வந்து இறங்கி நல்லா என்ஜாய் பண்ணி குளித்தாங்க நிறைய பேர். பக்கத்து ஊர்லேருந்துலாம் நிறைய பேர் வந்தாங்க. தண்ணி வந்து வர ஸ்பீடு காதுலலாம் தண்ணி புகுந்து பஞ்சு வச்சுக்கிட்டு போகணும். கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பஞ்சு வச்சு எடுத்துகிட்டு போனால் தான் கொஞ்சம் சேஃப்டியாக அவங்க குளிக்க முடியும். காதுல எல்லாம் தண்ணி புகுந்துச்சுன்னா அப்புறம் அது வேறு வலிக்கும். ஏன்னா அவ்வளோ சில்னஸ்ஸாக இருக்குது தண்ணி. ஏன்னா இது மார்கழி மாதம் ஏற்கனவே பனியாக இருக்கும் எல்லா இடங்கள்லையும். அது தண்ணி வந்து நல்லா சில்லுப்பாக வருது. அதுதான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது.
எவ்வளோ உயரம் உயரமாக செடி கொடியெலாம் நிறையா இருந்தது. மலை நல்லா சைடு ஃபுல்லாக மலையாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அதை மட்டும் ரசித்தேன்னா, சின்ன பிள்ளை எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே சின்ன குழந்தையா மாறிடும் வளர்ந்தாலும். அந்த மாதிரி நிறைய பேர் அதில் குதித்து குதித்து நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக குளிச்சிட்டு இருந்தாங்க. தண்ணிக்கிட்ட போனவுடனே தண்ணியை மறந்து குதிக்க ஆரம்பிச்சிட்றாங்க எல்லாருமே. அது ஏன்னா அந்த சில்லுப்பு தாங்க முடிய மாட்டேங்குது. அதனால எல்லாம் குதித்து குதித்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நித்திஸ்ரீ, எட்ரி எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப இனிமையான பயணமாக இருந்தது எங்களுக்கு. தண்ணியை கண்டாலே பயப்படுற நம்ம நித்திஸ்ரீ செல்லம் பாருங்கள், குதிச்சு குதிச்சு விளையாடுனதில் காலில் வந்து இடிச்சுக்கிட்டா அந்த படியில். அப்புறம் அவளுக்கு சமாதானம் சொல்லி வலிக்காதுன்னு சொல்லி தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து அப்புறம் ஓரளவுக்கு மறுபடியும் குளிக்க வச்சோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் குளித்தாங்க, அப்புறம் போதும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா காலில் தண்ணி பூந்துருச்சு என்னுடைய பையனுக்கு, அவனுக்கு ஒரே வலி வந்துடுதுனால சரி போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கிளம்பலான்னு பார்த்தோம். ஒரு வழியாக அழைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி குளித்தோம், ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.